Hi friend.
Hi, praise the Lord. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் நிறைய கரையான் இருந்துச்சுங்க. அந்த கரையான் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுச்சு, ஒரு புத்து ஒன்று கட்டிச்சு. அதுக்கு தங்குறதுக்கு இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய புத்து ஒன்று கட்டிச்சு. புத்து யாருக்கு ரொம்ப பிடிக்கும்? யாருக்கு அந்த புத்து ரொம்ப பிடிக்கும்? பாம்புக்கு. அந்த ஒரு பாம்பு வந்து என்ன பண்ணுச்சு கரையாங்கிட்ட,
நான் அது உள்ள போய் பார்க்கத்தான் நல்லா இருக்கானா அப்படின்னு சொல்லிச்சு.
உள்ளே போய் நான் பார்த்துட்டு வரேன், நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நைஸாக உள்ளே போய் என்ன பண்ணிட்டு
அதுக்குள்ளேயே இருந்துட்டு கரையா
உள்ளேயே இருந்துட்டு கரையான் பார்த்துக்கிட்டே இருக்கு.
கரையா பார்த்தே இருக்கேன்.
என்னடா உள்ளே போனால் பாம்பை காணுமே, எப்போ வரும் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கு.
கடைசியில வரவே வரல,
பாம்பு வந்துச்சா?
வரல.
வரவே இல்லை. அந்தால கரையானுக்கு என்ன ஆயிட்டு, ரொம்ப ஏமாந்து போச்சு. ஏமாந்து போய் அந்த பக்கத்தில் ஒரு பெரியவர் வந்தார். ஒரு தாத்தா, வயசான தாத்தா ஒருத்தர் வந்தார். அந்த தாத்தா கிட்ட அந்த கரையான் என்ன சொல்லிச்சு, நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு புத்து ஒன்று கட்டணும், அது கட்டுறதுக்கு ரொம்ப வருஷம் காலம் ஆச்சு, ஆனால் நாங்கள் கட்டி முடிச்சிட்டோம். கட்டி முடித்து அதுக்குள்ளே எல்லாரும் உள்ளே போய் இருக்கலான்னு போகிற நேரத்தில் இந்த பாம்பு வந்து உள்ளே போய் நான் பார்த்துட்டு வரேன், நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு வரேன்னு உள்ளே போனது என்னாச்சு, வெளியே வரவே இல்லை. நீங்கள் தான் ஏதாவது எங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தாத்தா, ஏ பாம்பே பாம்பே கொஞ்சம் வெளியே வா, இந்த கரையானுக்கு இடத்த கொடு அப்படின்னு உடனே அந்த பாம்பு என்ன சொல்லிச்சு,
நான் தான் பெரிய ஆளு, நான் அது டக்குனு முடியாது.
நான் பெரிய பலசாலி, கரையான் செத்தோல கரையான், இதுக்கு போய்
இவன் வந்து சின்னதா இருக்க, அதுக்கு போய் நாய் ஆவலி கொடுக்கணும் அப்படின்னு.
ஆ ஆ நான்லாம் இடத்த கொடுக்க முடியாது, என்ன எனக்கு மேலே பலசாலி இந்த உலகத்தில் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிச்சு.
யாரும் இல்லை.
பெரிய பந்தம் பண்ணிட்டு உடனே இந்த கரையான் எல்லாம் ஏமாந்து போயிட்டு, சரி உனக்கும் ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசான தாத்தா போயிட்டாங்க. ஒரு நாள் என்னாச்சு, அந்த பாம்பு நிறைய குட்டி போட்டு பாம்பு வெளியே வந்துச்சு. வெளியே வந்து அப்படி நிற்கும் போது என்னாச்சு, பாம்பை யார் வந்து தூக்குனா?
அழுகு அழுகு வந்து
கழுகு. அழுகு இல்லை, கழுகு.
கழுகு வந்து அப்படியே தூங்குவது.
கழுகுக்கு இங்கிலீஷ்ல என்னது? ஈகிள்.
ஈகிள் தூக்கிட்டே போய் அப்படியே போச்சு.
அப்படியே மேலே தூக்கிட்டு போய் பறந்து மேலே தூக்கிட்டு போயிட்டு கை தவறி பொத்துன்னு கீழே போட்டுட்டு, கீழே போட்ட உடனே எங்கே வந்து விழுந்துச்சு?
வீட்டுக்கிட்ட கரெக்டா எங்கன்னா எங்களுக்கு கரெக்டா வீட்டுக்கிட்ட.
அந்த தாத்தா வீட்டுக்கிட்டே, அந்த தாத்தா வீட்டுக்கிட்டே வந்து விழுந்துட்டு. விழுந்து என்ன சொல்லிச்சு தாத்தா கிட்ட?
நான் செஞ்சது தப்பு தான் தப்பு தான் தப்பு தான் மிளகா முட்டி போட்டு சொல்லுச்சு.
ஆமாம், பாம்பு முட்டி போடும். ஜெபின் தான் சொல்கிறேன், பாம்பு முட்டி போடுமா? எல்லாரும் கேட்டுடுங்க. அந்த பாம்பு என்ன சொல்லிச்சு, நான் பண்ணதெல்லாம் தப்பு, எனக்கு ஒரு 4 குட்டிங்க இருக்குது, நீங்கள்
பால் பாம்பு முட்டி போடுமேம்மா, ஒரு காலால இப்படி முட்டி போடுமே.
ஆ சரி, முட்டி போட்டுச்சு. அது அப்படியே முட்டி போட்டு தாத்தாட்ட சொல்லி, என் குட்டியை மட்டும் எப்படியாவது நீங்கள் காப்பாற்றிருங்க, எனக்கு இந்த ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னுச்சு. உடனே தாத்தா சொன்னார், அன்னைக்கு அந்த கரையான் எல்லாம் உன்னை எவ்வளோ கெஞ்சி கெஞ்சிச்சு, அன்னைக்கு நீ அதுக்கு ஹெல்ப் பண்ணியா, இன்னைக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லும்போது நான் எப்படி பண்ண முடியும்? ஆ, நீ தானே பெரிய பலசாலின்னு சொன்னால் நீ என்ன உன் பலத்தில் நீ என்ன பண்ணுவியோ பார்த்துக்க, உன்னை விட பலசாலி ஒருத்தன் இருக்கான்ல, இப்போ உன்னை விட பலசாலி யாரு?
ஈகல் ஜீஹா
அந்த ஈகிள் வந்து உன்னை அழகா கொத்திட்டு போயிட்டுல, அப்போ உனக்கு மேலே பலசாலி ஒருத்தன் இருந்திருக்கான்ல, அப்போ நீ வந்து உன்னை பலசாலின்னுட்டு நீ ஏன் சொன்னா?
அப்படி சொல்லிட்டே இருக்கும்போது ஈகல் வந்து தமிழ்.
அப்படி சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. சொல்லிகிட்டே இருக்கிற நேரம் டக்குன்னு மறுபடியும் அந்த அடிபட்ட பாம்பு திரும்பியும் ஈகிள் வந்து தூக்கிட்டு மேலே கொண்டு, நீ சொன்னதுதான் நானும் சொல்கிறேன், அது கொண்டு போயிட்டு மேலே கொண்டு போயிட்டு கொண்டு போனோடனே பாம்பு அதை கொண்டு போய் அப்படியே அதே வச்சு சாவடிச்சு அதை கொன்று போட்டுட்டு.
அதான் நானே சொல்லிட்டேனேம்மா,
இப்படி தான் வாழ்க்கையில் நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காவ,
நான் தான் பலசாலி, நான் தான் பலசாலி, நான் தான் பலசாலி, நான் தான் பலசாலி.
நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய ஆள், ஆமாம் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு பெரிய ஆள் யாரு? நம்மளோட பெரிய ஆள் யாரு நம்மளுக்கு?
நம்ம ஏசப்பா மட்டும்தான்.
ஏசப்பா மட்டும்தான் நம்மளுக்கு பெரியவங்க. அதனால நான் தான் பலசாலி, எனக்கு தான் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம யாரும்
நீங்க ஹைட்டா தானே இருக்கீங்க, அப்ப நீங்க பெரியவங்க தானே.
நம்ம பெரிய ஆள். ஆனால் நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில பெரியவர் யார்? ஏசப்பா தான் நமக்கு பெரியவர்.
ஏசப்பா
கார்டியன், நமக்கு கார்டியன் ஏசப்பா மட்டும்தான்.
சரி
அதனால எல்லாரும் பந்தா பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா சிலவங்க நிறைய வந்து, ஏய் உனக்குலாம் ஒன்றும் இல்லை, நீலாம் என்னத்த
சின்ன டம்மிடா.
டம்மிடா அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க தான் பெரிய ஆளாயிருவாங்க. அவங்க நல்ல வசதியாக பெரிய ஆளாக யார் உயர்த்துவா? ஏசப்பா உயர்த்துவாங்க. அதனால யாரையும் பார்த்து குறைவா எடை போடாதீங்க. சரியா?
சரி
சரியா? நான் தான் பெரிய பலசாலி, எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்லக்கூடாது.
ஆமா சொல்ல மாட்டேன்.
சொல்லுவியா? ஓகே, நானும் சொல்ல மாட்டேன்.
நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுவீங்களா?
ஓகே, பாய்.
பாய். Good night.